ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். என்னிடமிருந்து எல்லாம் தோன்றுகின்றன. என்னுள் அடங்கியே எல்லாம் உள்ளன. என்னிடமே எல்லாம் திரும்புகின்றன. நானே என்றும் உள்ள பிரம்மம் என்கிறது கைவல்ய உபநிடதம். விதை முந்தியா, மரம் முந்தியா, கோழி முந்தியா, முட்டை முந்தியா, ஆண் முந்தியா, பெண் முந்தியா என்றெல்லாம் வாத பிரதிவாதங்கள் நடந்தன, நடக்கின்றன. எல்லாவற்றுக்குமே முந்தியது இறைமை. அதுவே முதல் வித்து, தனிவித்து. சிலந்தியிலிருந்து நூல் வருவது போல, தீயிலிருந்து பொறிகள் வருவன போல, மூலமான ஒன்றிலிருந்து உலகமும் பிற பொருள்களும் தோன்றின. அந்த மூலமான ஒன்றினைத்தான் உண்மைக்கெல்லாம் உண்மை என்கிறோம். தனி முதலாக உள்ள பிரம்மம் தன்னிலிருந்து தன்னையே வெளிக்கொண்டு வந்து எல்லா பொருள்களையும் படைக்கிறது. எல்லாவற்றிலும் தானே ஆகியெங்கும் நிறைந்து நிற்கும் இப்பரம்பொருளைத்தான் உண்மை சத்தியம் என்கின்றனர் ஞானிகள் என்கிறது தைத்திரிய உபநிடதம். மிக மிக நுட்பமான ஒரு பொருளிலிருந்து இந்த பருப்பொருள்கள் யாவும் எப்படி உண்டாயின? மிக மிக நுட்பமான ஆலம் விதையிலிருந்து கிளைகளும் இலைகளும் விழுதுகளும் கொண்ட பிரம்மாண்டமான ஆலமரம் எப்படி பருப்பொருள்களாலான இந்த உலகம் தோன்றியது? மிக மிக நுட்பமான பிரம்மம் உலகம் முழுவதும் மறைந்திருப்பது எப்படி? தண்ணீரில் கரைந்த உப்பின் உருவம் உன் கண்களுக்குத் தெரிகிறதா என்றாலும் அதன் இயல்பு தண்ணீர் முழுவதிலும் அடங்கியிருக்கிறது அல்லவா? அதுபோலவே பிரம்மம் உலகெங்கும் மறைந்து உள்ளது. பரம்பொருள் எப்போதும் அருவமாகவே இருக்கும். அது நினைக்கிற போது நினைத்த உருவம் எடுக்கும். ஓம் சக்தி.